தைப்பூசம் வருவதற்கு முன்பாகவே நாற்பத்தெட்டு நாட்கள் முருகனுக்காக விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யக்கூடிய பக்தர்களுக்கு இந்த தகவல்கள் பயனுள்ளதாக அமையும். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் வருட தைப்பூசம் பிப்ரவரி பதினோராம் தேதி வருகிறது. தை மாதம் வரும் பௌர்ணமி திதியைதான் தைப்பூசமாக கொண்டாடுவோம். இந்த தைப்பூசத்திற்கு முன்பாகவே விரதம் இருக்க துவங்க வேண்டுமென்றால் என்றிலிருந்து விரதம் இருந்தால் நாற்பத்தெட்டு நாளை நிறைவு செய்து கொள்ளலாம். அல்லது நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க முடியாதவர்கள் இருபத்தொன்று நாள் விரதத்தை எப்படி மேற்கொள்வது, விரதம் நாட்களில் என்னென்ன விஷயங்களை பின்பற்ற வேண்டும், என்னென்ன விஷயங்களை எல்லாம் செய்யக்கூடாது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தைந்தாம் தேதி நாளை மறுநாள் புதன்கிழமை உங்களுடைய முருகர் விரதத்தை துவங்கினால் தைப்பூசம் அன்று நாற்பத்தெட்டு நாட்கள் விரதம் இருந்த பலனை நீங்கள் பெறுவீர்கள். நாற்பத்தெட்டு நாள் எங்களால் விரதம் இருக்க முடியாது. இருபத்தொன்று நாள் விரதம் இருக்க முடியும் என்றால் வரும் ஜனவரி இருபத்திரண்டாம் தேதி விரதத்தை துவங்கினால் தைப்பூசம் முடியும் போது இருபத்தொன்று நாட்கள் கணக்கு வரும். விரதம் இருப்பவர்கள் எப்படி விரதத்தை மேற்கொள்வது? தினமும் எழுந்து தலைக்கு குளித்து murugan கோவிலுக்கு சென்று முருகனை சுற்றி வந்து பிறகு வீட்டில் விளக்கு ஏற்றி பிரசாதம் செய்து நெய்வேத்தியம் வைத்து இப்படியெல்லாம் விரதம் இருந்தால்தான் பலன் கிடைக்குமா என்று கேட்டால் நிச்சயம் கிடையாது. உங்களால் இது எல்லாம் செய்ய முடியும் என்றால் செய்யலாம். சிறப்புதான், தவறு கிடையாது. ஆனால் நாங்கள் தினமும் வேலைக்கு செல்ல வேண்டும், குழந்தைகளை பார்க்க வேண்டும், எங்களுக்கு இத்தனை நேரம் இல்லை, இவ்வளவு விஷயங்களை கடைபிடிக்க உடல் ஆரோக்கியமும் ஒத்துழைக்காது என்பவர்கள் என்ன செய்வது? வீட்டில் சுத்தபத்தமாக இருங்கள். வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளுங்கள். உடம்புக்கு மட்டும் குளித்தால் போதும். வாரத்தில் ஒரு நாள் செவ்வாய்க்கிழமை தலைக்கு குளித்தால் போதும். அசைவம் சாப்பிடக்கூடாது. அனாவசியமான வார்த்தைகளை பேசக்கூடாது. மனதில் வஞ்சம் இருக்கக்கூடாது. அடுத்தவர்கள் மீது பொறாமை குணத்தைக் கொள்ளக்கூடாது. பேச்சில் சாந்தம் இருக்க வேண்டும். தினமும் குளித்து முடித்துவிட்டு ஓம் சரண்பவென்று சொல்லி திருநீறு பூசி உங்களுடைய அன்றாட வேலையை துவங்குங்கள். உங்களுடைய விரதமும் துவங்கிவிடும். உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது முருகனை கோவிலுக்கு சென்று பாருங்கள். வேலையில்லாமல் ஓய்வு எடுக்கும் நேரத்தில் muruga muruga என்று அவன் நாமத்தை சொல்லுங்கள். அவ்வளவுதான். தினமும் வீட்டில் இருக்கும் முருகப்பெருமானை பார்த்தாலே போதும். அவனுக்கு ஒரு பூ தினமும் முடிந்தால் வையுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இவ்வளவுதான் விரதம். இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் முருகனை நினைத்து நீங்கள் விரதம் இருந்து இந்த தைப்பூசத்திற்கு முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்து வந்தால் வாழ்வில் இருக்கும் மீத நாட்களைப் பற்றி நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். அந்த முருகப்பெருமானே உங்களோடு வாழ்க்கையில் பயணிப்பார். உங்களுக்கு வரும் கஷ்ட நஷ்டங்களை முருகனே ஏற்றுக்கொள்வான். இப்போது பெண்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், மாதவிடாய் நாட்களில் என்ன செய்வது என்று. மாதவிடாய் நாட்களிலும் வழக்கம் போல முருகனை நினைத்து விரதம் இருக்கலாம். அசைவம் சாப்பிடக்கூடாது.
எப்போதும் போல இருந்து கொள்ளுங்கள். பூஜை அறைக்கு செல்லக்கூடாது, அவ்வளவுதான். முருகனின் நாமத்தை உச்சரித்து விரதத்தை தொடருவதில் எந்த தடையும் இல்லை. நம்பிக்கை இருந்தால் இந்த வருட தைப்பூசத்திற்கு உங்களால் முடிந்த நாற்பத்தெட்டு நாள், இருபத்தொன்று நாளும் விரதத்தை மேற்கொள்ளுங்கள். முருகனின் அருள் பரிபூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். இதுபோன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.